வணக்கம். Mullai Tamilkoodam சார்பாக அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இந்த மண்ணின் மீதும், அதாவது நம்முடைய தமிழக மண்ணின் மீதும் மக்களின் மீதும் மொழியின் மீதும் பல்வேறு தாக்குதல்களை தொடர்ச்சியாக தொடுத்து வந்த இந்த கூட்டங்கள், இந்த ஆரியர் கூட்டங்கள், சங்கிகள், RSSஇன் அடிமைகள், இந்த பார்ப்பனர்கள் பல்வேறு உக்திகளை பயன்படுத்தி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாம் கையகப்படுத்தி விட வேண்டும், இந்த வீரம் பொருந்திய இந்த தமிழக மண்ணை நாம் பிடித்து விட வேண்டும், பல்வேறு காரணங்களை முன்னிறுத்தி நம் மீது பல்வேறு வழிகளில் ஒரு தொடர்ச்சியான ஒரு போர்க்களம் மாதிரி ஒரு போரினை தொடர்ந்து தொடுத்து கொண்டே இருந்தார்கள். அது மொழி மீதாக இருக்கட்டும், மண்ணின் மீதாக இருக்கட்டும், இனம் மீதாக இருக்கட்டும், கலாச்சாரம் மீதாக இருக்கட்டும், மதம் மீதாக இருக்கட்டும், இந்த மூட நம்பிக்கைகள் தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும், அனைத்தையும் மானமும் அறிவும் நிரம்பிய இந்த தமிழர் கூட்டம் எதிர்த்து கொண்டே வந்தது. எந்த இடத்திலையும் இந்த தமிழர் கூட்டம் அவர்களிடம் வீழ்ந்து விடவில்லை. இதுதான் இந்த வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று உண்மையை உடைத்து விட வேண்டும் எப்படியாது என்று இப்பொழுது புதிய ஒரு நுழைவு வழியாக கண்டுபிடித்து புதிய கல்விக் கொள்கை என்ற ஒன்றை கண்டுபிடித்து அதன் வழியாக உள்ளே நம் மீது ஒரு போரை தொடுக்கிறார்கள். இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது இருமொழி கல்விதான் நாம் இப்பொழுது வழக்கமாக நம்ம ஆண்டாண்டு காலமாக நம் மண்ணில் நம்முடைய தமிழகத்தில் தொடர்ந்து வருகின்ற கல்வி முறை. இந்த கல்வி முறையில் தான் பல்வேறு அறிஞர்கள் மருத்துவம், அறிவியல், சுகாதாரம், கலை, எல்லா விஷயங்களிலும் அனைத்திலும் முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இந்த இருமொழி கல்வியில் பயின்றவர்களே இன்று முன்னணி நிலையில், முன்னணி அறிவில் மேம்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. அப்படி இருக்கும் பொழுது எதற்குமே பொருந்தாத மும்மொழி திட்டத்தை இப்பொழுது புதிய கல்விக் கொள்கை மூலமாக திணிப்பது மட்டுமல்லாது ஒரு மிரட்டல் அரசியலை இப்பொழுது இந்த ஒன்றிய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது. எத்தனையோ தடவைகள் நம்முடைய ஒன்றிய அரசாங்கங்கள் காங்கிரஸ் ஆளும் போதும் சரி, பல்வேறு சமயங்களிலும் சரி, பல்வேறு திட்டங்களை போட்டு நம் மீது திணிக்கும் பொழுது நாம் எதிர்ப்பை தெரிவிக்கும் பொழுது அந்த எதிர்ப்புக்கு அடங்கி அந்த திட்டங்களை அவர்கள் வாபஸ் பெற்றிருக்கிறார்கள், திரும்பி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறது? ஒரு திட்டத்தை அறிவித்து இதை நீங்கள் செயல்படுத்தவில்லை என்றால் உங்களுக்கு கல்விக்காக ஒதுக்கப்படும் கிட்டத்தட்ட 2000 கோடி, 3000 கோடி, 5000 கோடி என்று பல 5000 கோடிக்கு மேல் வந்து உங்களுக்கு அந்த நிதி ஒதுக்கப்பட மாட்டாது, அந்த நிதியை நாங்கள் முடக்கி விடுவோம், உங்களுக்கு நிதி கிடைக்காது. குழந்தைகள் படிப்பதற்கு கல்விக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை நம்முடைய வரியிலிருந்து ஆண்டு கொண்டிருக்கும் ஒரு மத்திய அரசாங்கம் இன்று வந்து நமக்கு இந்த உங்கள் கல்விக்காக நாங்கள் ஒதுக்கியிருக்க நிதியை தர முடியாது என்று ஒரு மிரட்டல் அரசியலை இப்பொழுது மத்திய கல்வித்துறை அமைச்சர் விடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இது நம்முடைய ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது மட்டுமல்லாது மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்திற்கு நம் தமிழர்களை மீண்டும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமையில் இந்த அறிவிப்பு அமைந்திருக்கிறது. பொதுவாகவே இந்த திட்டத்தை இப்பொழுது சொல்ல போனால் தமிழகம், ஆந்திரம், கர்நாடகம், கேரளா என்று தெலுங்கானா என்று இந்த தென் மாநிலங்கள் முழுவதுமே எதிர்க்கிறார்கள். சொல்ல போனால் திராவிட மண் என்று சொல்கிறார்களே, இந்த திராவிட மண் முழுவதும் இன்று இந்த ஆரியத்தின் இந்த சூழ்ச்சியை, குள்ளநெறித்தனத்தை ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நிற்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் இந்த சில பாதகர்கள், சில பொய் பேசிகள், இந்த ஆரிய அடிமைகளுடன் கைக்கூலி வாங்கியவர்கள், அவர்களுடைய மூலச்செலவை செய்யப்பட்டவர்கள் என்று பல பேர் சொன்னார்களே, தமிழ் தேசியத்தை நாங்கள் வாழ வைக்க வேண்டும் என்றால் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு கொள்கையை முன்னிறுத்தினார்களே, அந்த கொள்கை இந்த இடத்தில் முற்றிலுமாக தோற்று போகிறது. ஏனென்றால் இப்பொழுது இந்த ஆரியத்தை இப்படிப்பட்ட ஒரு வஞ்சமாக ஒரு பாதகத்தை செய்ய துணியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்தை, இந்த ஆரிய கூட்டத்தை அடக்க வேண்டும் என்றால் திராவிட இனம் முழுவதும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு இப்பொழுதுதான் பிறந்திருக்கிறது. இப்பொழுது கத்தினார்களே பொய் பேசிகள் எல்லாம், தமிழ் தேசியத்துக்காக திராவிடத்தை ஒழித்து விடுவோம் என்று பெரியாரை பற்றி அவமானகரமாக பேசினார்களே, அதெல்லாம் இப்பொழுது தமிழக மக்கள் புரிந்து கொண்டு நாம் எதன் பக்கம் நிற்க வேண்டும் என்று அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்கிறார்கள். சொல்லப்போனால் ஒரு தான் ஆளும் மாநிலத்திலேயே, ஒரு நாட்டில் தான் ஆளும் ஒன்றிய அரசாங்கம் தான் ஆளும் மாநிலங்கள் மீது மிரட்டல், பணத்தை வைத்து நிதி ஒதுக்க முடியாது என்று ஒரு மிரட்டலை விடுப்பது இங்கே தான் நான் பார்க்கிறோம். ஒதுக்க முடியாது பணத்தை பல்வேறு கட்டங்களில் அவர்கள் ஒதுக்கவில்லை. ஒரு பேரிடர், ஒரு இயற்கை பேரிடர், ஒரு வெள்ளம், மழை என்று பல்வேறு விஷயங்களில் இந்திய அரசாங்கம், இந்திய ஒன்றிய அரசாங்கம் நம் மக்களுக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை நம்மளிடமிருந்து வாங்கிய வரியால் வந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு ஆளுகின்ற அந்த அரசாங்கம் நமக்கு பல்வேறு இடர்பட்ட காலங்களில், துன்பப்பட்ட காலங்களில் நமக்கு அந்த நிதிகளை ஒதுக்காமல் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது பல்வேறு சமயங்கள் இருந்தபோது இப்பொழுது வெளிப்படையாக மிரட்டுகிறார்கள். இந்த கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் நாம் உங்களுக்கு இந்த தொகையை தர முடியாது, நிதி ஒதுக்க முடியாது என்று வெளிப்படையாக மிரட்டும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிகார மமதை ஆரிய வர்க்கத்தின் மனதில் குவிந்து கிடக்கிறது. அந்த தலையில் குவிந்து கிடக்கிறது. அதை அடியோடு அடித்து ஒடிக்க வேண்டும், அடியோடு அடித்து நொறுக்க வேண்டும் என்று வெறியில் ஒரு வேகத்தில் இன்று திராவிட இனம் முழுவதும் திரண்டு நிற்கிறது. இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் தமிழக முதல்வரின் கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் இதற்காக நமக்காக வேண்டி போராட்ட குரலுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு தயாராகி வருகிறார்கள். இப்பொழுது அந்த நாசாக்கார கும்பல், ஆரியர்கள் அடிவருடி கும்பல் இதை உணர்ந்திருப்பார்கள். ஐயோ, நாம் போட்ட திட்டம் எல்லாம் பயனில்லாமல் போகிறதே என்று அவர்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும்.
சொல்ல போனால் இந்த திட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்டு நம் மக்கள் மீது திணித்து ஒரு புதிய கல்விக் கொள்கையை திணிப்பதன் மூலமாக இந்த மண்ணையும் இந்த இனத்தையும் இந்த மக்களையும் பிரித்து மக்களை மொழியிலிருந்து வேறுபடுத்தி அவர்களுடைய மொழி ஆர்வத்தை குறைத்து இந்த மொத்த பூமியையும் நாம் கைப்பற்றி விடலாம் என்று ஒரு ரகசிய திட்டம் தீட்டு RSS, Sangh Parivar போன்ற அமைப்புகளின் திட்டங்களை செயல்படுத்த இன்றைய இந்திய பிரதமர், உள்துறை அமைச்சர் போன்றவர்களெல்லாம் மிக தீவிரமாக ஆராய்ந்து இப்பொழுது இதை கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டமும் அவர்களுக்கு ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை. ஏனென்றால் அறிவும் மானமும் நிறைந்த கூட்டம் தமிழர் கூட்டம், வீரம் நிறைந்த கூட்டம் தமிழர் கூட்டம். தமிழர்களின் போர்க்குணம் இன்று எல்லளவும் குறையாத அளவில் தான் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தமிழர் கூட்டத்தை இவர்கள் எத்தனை திட்டங்கள் போட்டாலும், இந்த எத்தனை கைக்கூலிகளை வைத்துக்கொண்டு நமக்கு ஆதரவாக, ஹிந்திக்கு ஆதரவாக பேசுவதாக நினைத்து கொண்டு நம் தமிழ் மண்ணில் வாழும் நம் தமிழர்களே என்ற போர்வையிலே வாழும் கைக்கூலிகளை மூளைச்சலவை செய்து ஹிந்தி இப்படி படித்தால், நாம் ஹிந்தியை படித்தால் பெரிய அளவில் வந்துவிடலாம். இப்பொழுது இன்று கூட ஒரு ஆளுநர் வாய் திறந்திருக்கிறார். அதாவது தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒரு பதவி என்று சொன்னால் ஆளுநர் பதவிதான். அந்த ஆளுநர் பதவியில் இருந்து கொண்டு முட்டாள்தனமான கருத்துக்களையும் மூடத்தனமான கருத்துக்களையும் விதைக்கும் ஒரு நபராக வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த ஆளுநர் ரவி, இவர்கள் ஏதோ மாணவர்களிடம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணத்திற்கு வந்து மாணவர்களிடம் கலந்துரையாடல் செய்த பொழுது, எங்களுக்கு இருமொழி கொள்கையால் எங்கள் வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படுகிறது, மும்மொழி கொள்கை இருந்தால் நாங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு எங்கெங்கோ சென்றிருப்போம் என்று வருத்தப்பட்டு இவரிடம் சொன்னதாக ஒரு பெரிய கதையை, ஒரு நையாண்டித்தனமான கோழைத்தனமான முட்டாள்தனமான கதையை இன்று பத்திரிகை வாயிலாகவும் ஊடகங்களுக்கும் அவர் அளித்துக் கொண்டிருக்கிறார். ஆளுநர் அறிவிப்பு என்ற பெயர். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! இந்த இந்தியா முழுவதும் இருந்து ஹிந்தி என்று சொல்கிறீர்கள், அதை படித்த மாநிலங்களிலிருந்து எத்தனை நபர்கள் இன்றைய தமிழ்நாடுக்கு நுழைந்து வேலைவாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சில ஆரிய அடிமைகள் சொல்கிறார்கள், மதுவந்தி போன்றவர்கள், சீனிவாசன் போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? நாம் வடக்கே செல்ல வேண்டும் என்றால், ரயிலில் பாப்கார்ன் வாங்க வேண்டும் என்றால் அதற்கு ஹிந்தி தெரிய வேண்டுமா? வேல்பூரி பானிபூரி வாங்குவதற்காக நமக்கு ஹிந்தி தெரிய வேண்டுமா? இதெல்லாம் ஒரு பேச்சா? எந்த வகையில் அந்த ஒரு மொழி அறிவை வளர்க்கிறது என்று விஞ்ஞான ரீதியாக உங்களால் நிரூபிக்க முடியாத ஒரு வகையில் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அங்கே உள்ள ஆரியர் சூத்திரர்கள், ஆரியர்கள், பிராமணர்கள், அந்த சங்கிகள் தான் சொல்கிறார்கள் என்றால், இங்கே தமிழ்நாட்டிலும் அவர்களுக்கு சிலர் சிங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் மண்டையில் ஒரு சொட்டு கூட மூளை இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை திட்டம் ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. இந்த இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஒரே ஒரு கேள்விதான், மொழி வழி மாநிலமாக இந்தியா பிரிக்கப்பட்டதே, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மொழி இருந்ததே, ஒரு மொழி இருக்கிற இடங்கள் ஃபுல்லா ஒரு மாநிலமாக அறிவிக்கப்பட்டதே. ஹிந்திக்கென்று எந்த இடம் இருந்தது? அங்கே மொழி வழி மாநிலத்தில் ஹிந்தியை எந்த மாநிலத்தில் ஹிந்தி மாநிலம் என்று இப்பொழுது நீங்கள் அறிவிக்க முடியுமா? இந்த இடம் ஹிந்திக்கு சொந்தமானது, இங்கே வாழ்ந்த மக்கள் ஹிந்தி பேசிய மக்கள், பூர்வீக குடிகள், 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்பே ஹிந்தி பேசி வாழ்ந்த மக்கள் என்று எங்கேயாவது உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் 400-500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தோன்றிய மொழியை இன்று திணிப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஆரியத்தின் ஒரு காலமும் உங்கள் ஆரியத்தின் சூழ்ச்சி பலிக்காது. ஏனென்றால் மக்கள் மடையர்கள் அல்ல. இங்கே மானமும் அறிவும் வீரமும் நிறைந்த இந்த தமிழக மண்ணில் நீங்கள் எத்தகைய திட்டம் போட்டாலும் ஒரு காலமும் உங்கள் திட்டம் பலிக்காது. இருமொழி கொள்கைதான் தொடரும். இருமொழி கொள்கைதான் ஆண்டாண்டு காலமும் தொடர்ந்த இருமொழி கொள்கை தான் இனிமேலும் தொடரும். பேரறிஞர் அண்ணா அறிவித்தாரே அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து அரசியலில் நுழைந்த பொழுது ஒரு கொள்கையை ஒத்தி வைக்கிறோம் என்று, அந்த கொள்கையை மீண்டும் கையில் எடுத்து போராட இந்த தமிழ் மக்களை தூண்டிவிட வேண்டாம் என்று இந்த ஒன்றிய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.